இந்த வருடத்துடன் 4 வருடங்கள் பூர்த்தியாகின்றது. இந்த 4 வருடங்களும் மாயோன் இசைக்குழும கல்லூரியின் ஸ்தாபகரும் ஆசிரியருமாகிய ஆசிரியர் ஸ்ரீ we Jathusan அவர்களுடைய இசை நிகழ்வுகள் மிக அழகான முறையிலே நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டு குறித்த நேரத்திலே எமக்கும் பூரணமான ஒத்துழைப்பு நல்கி குறித்த வேளையில் அந்த நிகழ்வுகளை நடாத்தி கொடுத்ததுடன் அதைவிட ஐந்தாம் திருவிழாவிலன்று வடக்கு வீதியிலே ஒரு இசை நிகழ்வினை கலந்து சிறப்பித்து எமக்கு எல்லோருக்கும் ஒரு மிக அற்புதமான ஒரு நிகழ்வினை தந்த ஆசிரியர் ஸ்ரீ யதுர்சன் அவர்களுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே ஆசிரியர் ஸ்ரீ we Jathusan அவர்களுடைய மாணவர்களும் எமக்கு சிறப்பான முறையிலே நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு நல்கியதுடன் சிறப்பான முறையிலே இசை நிகழ்வினை எமக்கு நடாத்தி கொடுத்திருந்தார்கள். குறித்த நேரத்தில் ஆரம்பத்திலே நாங்கள் முதலாவது மகோத்சவ தினத்திலே நிகழ்வுகளை நடாத்த வேண்டும் என்ற அந்த நோக்கத்திற்கு நாங்கள் உட்பட்ட காரணம் எமது ஆலயம் சார்ந்த சமூகத்தில் உள்ள சிறார்களை ஆலயத்தினுடைய நிகழ்வுகளிலே உள்வாங்கி எமது கலை கலாச்சார பண்பாடுகளை சிறியவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற அந்த நன்னோக்கத்துடன் இதை ஆரம்பித்தோம். அந்த வகையிலே இன்று ஆசிரியர் யதுர்சன் அவர்களுடைய மாணவர்களுடைய எண்ணிக்கையானது கிட்டத்தட்ட 100 மாணவர்களுக்கு மேலாக வந்துள்ளதை பெருமையும் சிறப்பும் மிக்கதொன்றாக அமைகின்றது. அந்த வகையிலே ஆசிரியர் ஸ்ரீ we Jathusan அவர்கள் மென்மேலும் வளர்ந்து எமது ஆலயத்தில் இந்த கலை நிகழ்வுகளை தொடர்ந்தும் வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்து ஆசிரியர் ஸ்ரீ we Jathusan அவர்களுக்குரிய கௌரவத்தினை ஆலய ஆதீனகர்த்தா அவர்கள் வழங்குவார். ஆசிரியரை தொடர்ந்து அவர்களுடன் கலந்து குறித்த நேரத்திலே எமக்கு நல்கியதுடன் மிக காதுக்கு மிக இனிமையான முறையிலே அந்த சங்கீதமானது திகழ்ந்ததை இட்டு நாங்கள் மென்மேலும் பெருமை கொள்கின்றோம். அந்த வகையிலே ஆசிரியையும் தொடர்ந்து எமது திருவிழா காலங்களில் எமது ஆலயத்தில் நிகழ்கின்ற விசேட நிகழ்வுகளின் பொழுது மாணவ செல்வங்களுடன் பங்கு பெற்று பெருமை சேர்க்குமாறு தாழ்மையுடன் வேண்டி அவருக்குரிய கௌரவத்தினை வழங்கிக் கொள்கின்றோம். தொடர்ந்து இசை நிகழ்வினை வழங்கிய மாணவர்களை வரிசை கிரமமாக அழைக்கின்றோம்.